Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற பல விஷயங்களை சொல்லக்கூடிய அம்மா வந்திருக்காங்க, nachiyar padmini amma. இவங்க ஆல்ரெடி வந்து நம்ம மெட்ரோ பீப்பில் வந்து ரொம்ப ஃபெமிலியரானவங்கன்னே சொல்லலாம். நிறைய அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஜாதக ரீதியை வந்து அப்படியே சொல்லுதெல்லாம் வந்து கரெக்டாக கட்டம் பார்த்து சொல்லிடுறாங்க. நேராகவே அவங்கள போய் சந்திச்சிங்கன்னாவும் ஃபோன் மூலயமாவும் கேட்டாலும் அம்மா வந்து சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு மீண்டும் நமக்கு வருகை தந்திருக்காங்க, நம்ம ஸ்டூடியோக்கு வந்திருக்காங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். உங்களுடைய சேனல் ரொம்ப ரொம்ப நல்ல முறையில் முன்னேறி கொண்டிருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய ஜாதகம்தான். ஒரு மனிதனுக்கு ஜாதகம் நல்லா இருந்தால்தான் அவன் வாழ்க்கையில் சுபட்சம் அடைய முடியும். இப்பொழுது உங்களுக்கு புதன் மகாதிசை உங்கள் ஜாதக பிரகாரம் ஆரம்பித்திருப்பதால் பேரும் புகழ் கீர்த்தி செல்வாக்கு இன்னொரு புது சேனலும் உருவாக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குது. உங்களுடைய சேனலில் பல லட்சம் பேர்கள் அதை பார்க்க வேண்டிய ஒரு பெரிய மகத்துவமும் நடைபெற்று கொண்டிருக்குது. கண்டிப்பாக நடக்கும் என்பது இறைவனுடைய மாதங்கியான கலைமகளுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்துவிட்டது. நன்றி.
சிறப்புமா. அம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறக்க போகுது.
ம்
ஸோ மக்கள் வந்து ரொம்ப ஆவலாக இருக்காங்க. இந்த வருடம் எப்படி இருக்க போகுது, யாருக்கான எப்படியான பலன்கள்லாம் கிடைக்கும், என்னென்ன நல்ல சம்பவங்கள்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதுகாப்பான இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, என்ன அற்புதங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள்.
ம் இப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை சரியாக மணி பனிரெண்டு மணி அளவில் கன்னியா லக்னத்தில் சந்திர ஓரையில் பூராட நட்சத்திரம் தனுர் ராசியில் இந்த வருடம் பிறக்கிறது. கன்னியா லக்னங்கிறது கன்னி என்பது ஒரு பெண். இந்த வருடம் பெண்களுக்கு மாபெரும் சிறப்பு. இந்த சிறப்பு தமிழ்நாட்டையும் ஆண்டது ஒரு தமிழ் பெண்மணி கடவுள், தமிழ் கடவுள் தமிழ்நாட்டை காக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அந்த தாய் கொடி கட்டி பறக்க போகிறாள்.
ம்
அந்த தாயுடைய மகிமை தமிழ்நாடு சிறப்பாக இருக்க போகிறது. அவளுடைய அனுகிரக பிரகாரம் தமிழ்நாட்டை ஆளதற்கு மீண்டும் ஒரு பெண்மணி வருவாள் என்பது உண்மையான ஒரு ஐதீகம். அந்த பெண்மணி யார்? அவள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு புது கட்சியை உருவாக்குவாள். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புது ஒரு இன்னொரு கட்சியுடன் சேர்ந்து அந்த கட்சியில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டை மீண்டும் பெண்மணி ஆளக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் இருக்கிறது என்பது புத்தாண்டின் நல்ல சிறப்பு. மேற்படி தமிழ்நாட்டிற்கு பெண்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்பும் பெண்களுக்கு திருமணங்களும் பெண்களுக்கு எல்லா விதமான தடங்களிலிருந்து விடுபட்டு பெண்கள் சுபட்சம் அடையக்கூடிய மாபெரும் ஒரு பாக்கியம். மேற்கொண்டு கடல்கடல் சந்திரனாக இருப்பதால் கடல் மூலியமாக கொந்தளிப்பு இந்த ஆண்டு உருவாகும்.
அது ஒரு நாடு கண்டிப்பாக அழியக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கிறது. சந்திரன் போராட்டமான தனுராசியில் அமர்ந்திருப்பதால் தனுர் என்கிறது யுத்தம் பண்ணக்கூடிய இடம். இந்த தமிழ்நாட்டு வேறு நாட்டு அந்நிய நாட்டிற்கு யுத்தமும் வரலாம், போர்க்களமும் உண்டாகலாம். போர்க்களமும் உண்டாகி ஒரு நாடே அழியக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருக்கிறது. மேற்படி கா மக்களுக்கு வந்து நல்ல செய்திகள், பெண்களுக்கு சம உரிமை, பெண்களுக்கு ஆண்களுக்கும் விட பவர்ஃபுல் நாடு நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. கன்னி என்பது கன்னிகை என்பது ஒம்பது நவகிரகங்களில் கன்னி என்பது புதனுடைய வீடு. அதனால் பிள்ளை மக்களுக்கு பெரிய பெரிய கல்விகளில் குழந்தைகள், உங்கவுங்க குழந்தைகள், கன்னிராசிக்கார குழந்தைகள் பெரிய பெரிய கல் கலைத்துறையில் சிறந்து விளங்குவார்கள். சினிமாலயனான சுக்கிரனுடைய வீட்டில் அவன் சுக்கிரனுடைய நட்சத்திர சாரத்தில் பூராட நட்சத்திரத்தில் அவ வருவதால் கலைத்துறைகளுக்கு பெரிய மகா மாபெரும் வெற்றி வாய்ப்பு உண்டாகும். புது கலைஞர்களுக்கு புதுவாக ஒரு கலைஞர் உருவாகுவார். அவர் பேர் புகழோட ஆட்சியில் அமையக்கூடிய பாக்கியம் உண்டாகும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பெரிய மாபெரும் வெற்றிக்கும் சின்ன சின்ன அழிவுக்கும் இரண்டுக்கும் சேர்ந்தே வந்து கொண்டிருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாபெரும் நல்ல சிறப்பான ஆண்டாக அமைந்து விட்டது.
அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஊடகங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து மிகப்பெரிய ஆபத்துகள்லாம் இருக்குது, கடல்லாம் கொந்தளிச்சு ஒரு ஊரே வந்து அமுங்க போகுது அப்படிலாம் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அது எந்த அளவுக்கு நடக்கும்? அப்புறம் எரிமலைகள்லாம் வெடித்து பனிகள்லாம் உருகி வந்து கடலோட மட்டங்கள் வந்து கிடுகிடுன்னு உயர்ந்து தண்ணி வந்து ஊருக்குள்ளே வரும் அப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பாதிப்புகள் எதனால் வருது?
ஏன்னா சனி வந்து கும்பராசியில் அமர்ந்திருக்க ஒரு காரணமும், சூரியன் மகரத்தில் வரும் நாளில் சூரியன் சனியுடைய வீட்டிற்கு வருவதால் சனிபகவானுக்கும் சூரியனுக்கும் நெருங்கிய பகையாக இருப்பதால் சூரியன் வந்து எரிமலை.
ம்
ஆகவே எரிமலையால் ஒரு ஒரு நாடு அழியக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கிறது. ஆகவே தான் அந்த சூரியனுடைய ஆட்சியை வைத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒரு ஒரு பெரிய இழப்பு வரலாம் என்று ஒரு நம்பிக்கை.
அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்க அரசியலில் வந்து ஒரு மாற்றங்கள் வரும், பெண்கள் வந்து அமைச்சர் பதவியிலே ஒரு பெரிய இடத்துக்கு வரக்கூடிய சூழல்கள்லாம் வந்து நல்ல சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம் ம்
இப்போ இந்த விவசாயம் சார்ந்த தொழிலெலாம் செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குமா ரெண்டாயிரத்தி
ஆ ஏன்னா சந்திர ஓரையில் வருடம் பிறப்பதால் சந்திரன் தண்ணீருக்கு அதிபதி. சந்திரன் தண்ணி.
தண்ணீருக்கு அதிபதி.
இந்த ஆண்டு விவசாயிகளுக்கு தண்ணீர் மூலியமாக செல்வ செழிப்பும் நல்ல விவசாயத்தில் விருத்தியும் அடைந்து ஒரு ஒரு ரெண்டு விளைச்சல் வரக்கூடிய அளவுக்கு மக்களுக்கு இந்த ஆண்டில் சிறப்பான ஆண்டாக விவசாயிகள் கண்டிப்பாக அமையும்.
சந்திர சந்திர ஓரையில் தண்ணீருக்கு அதிபதியான சந்திர ஓரையில் வருடம் பிறப்பதால் தண்ணீர் மூலியமாக வரக்கூடிய விவசாயங்கள் நல்ல முறையில் விருத்தி அடையும்.
கண்டிப்பாக. ம். அதே மாதிரிம்மா இப்போ நிறைய பேர் இந்த வெளிநாடு போயிட்டு தொழில் பண்ணுறது, இல்லை அங்கேருந்து பொருட்களை வாங்கி இங்கே மக்களுக்கு வந்து விற்கிறது, இந்த மாதிரி தொழில்கள்லாம் வந்து எப்படி இருக்கும்?
வெளிநாடுங்க வந்து கடகலக்கணம்.
ம்.
மேற்படி ராகு தான் வெளிநாட்டுக்கு அதிபதி.
ம்.
வெளிநாடு அயல்நாட்டு பாசைக்கு அதிபதியே ராகுவான்.
ம்.
அவர் வந்து கண் அவர் மிதுன மீன ராசியில் உட்கார்ந்திருப்பதால் மீனங்கிறது தண்ணீர், ச கடல் கடல்.
ம். ம்.
அதனால் வந்து பாதி நன்மையும் பாதி கெடுதலும், முழு சக்தியை அவங்களால் அடைய முடியாது.
ம். முழு சக்தி
இந்த ரா முழு சக்தியை அடையவே முடியாது.
முடியாது. ம்.
நிறைய பேர்கள் விவசாயங்களை தவிர மற்ற வகையில் தொழில் முறையில் கொஞ்சம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுவதில் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக செய்ய வேண்டும்.
ம்.
இல்லை என்றால் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
உருவாகும். அதுக்கான சூழல்கள்லாம் இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது.
இப்போ அந்த ராகு வந்து சில பேருக்கு நல்லா இருந்தால் அவங்க வந்து அந்த வெளிநாட்டு தொழில்கள்லாம் செய்யலாம்.
ராகு அவ அவங்கவுங்க ஜ இப்பொழுது ராகு வந்து மீன ராசியில் சஞ்சரிப்பதால் பொது பலனை மட்டும் நான் சொல்கிறேன்.
ம்.
மேற்படி அவங்கவுங்க ஜாதகத்தில் ராகு நல்ல வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு அவர் நன்மையே செய்வார்.
ம். செய்வார்.
ஏன்னா ராகு போல் கொடுப்பார் இல்லை, அவர் கண்டிப்பாக கொடுத்துருவார்.
கண்டிப்பாக. ஓகே. இப்போ அதே மாதிரிம்மா இப்போ நம்ம ம்.
அதே போல் சந்திரனுடைய ஓரையில் பிறப்பதால் சந்திரன் விமானத்திற்கு அதிபதி.
ம். ம்.
சந்திரன் தான் வானத்தில் பறக்கக்கூடிய விமானத்திற்கு அதிபதி. விமானங்களும் நொறுங்கி விழுந்து நிறைய சேதமடையக்கூடிய ஒரு கண்டிப்பான ஒரு கெடுதலும் இருக்கிறது.
ம். அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது.
சரிங்கம்மா. இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்து இப்போ வந்து மக்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க நீங்கள்.
ம் ம்
அதே மாதிரி இப்போ சமீப காலமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்கள் வந்து மக்கள் வந்து க்யூ கட்டி நிற்க வேண்டிய சூழல் வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சித்தர்களை வந்து தேடுறாங்க.
ம்
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்கள் பார்வையில்?
இப்பொழுது சஷ்டி அன்று திருச்செந்தூரில் பல லட்சம் பேர்கள் சென்றிருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
அந்த பல லட்சம் பேரையும் முருகர் பார்க்க முடியாது.
ம்.
அந்த நாளில் ஒரு காலத்தில் சூரனை அவர் அழித்த நாள், அந்த நாளை மட்டும்தான் எடுக்கிறார்கள்.
ம். ம்.
ஆனால் அன்று சூரனை அழிக்கவில்லை. அன்று முருகருக்கு வேலை இல்லை, சூரனுக்கும் வேலை கிடையாது.
வே
அந்த நாளை மக்கள் வந்து கொண்டாடுகிறார்கள். அந்த கொண்டாடலில் கெடுதல் என்னவென்றால், முருகர் எதிரியை அழிக்கிறாரு. இவன் என்ன செய்வான்? முருகா முருகா முருகாங்கிறான். அவன் முருகனுடைய எதிரி அழிக்கிறதுக்கு இவர் துணையாக இருக்கிறான்.
ம்.
அந்த நாளில் இவன் முருகா எனக்கு சஷ்டி என்று இன்று நான் என்னுடைய கடன் அழியணும், என்னுடைய எதிரி அழியணும், என்னுடைய நோய் அழியணும் என்று எந்த மனிதனும் கும்பிட மாட்டான்.
ம்.
அன்று முருகா நான் உனக்கு விரதம் இருக்கிறேன், ஆறு நாள் விரதம் இருக்கிறேன், நீ என்னை நன்றாக, அவர் கெடுதல் தான் செல் அழியணும் என்று நினைத்து அவர் அவர் அன்று போ அவர் அழிக்கிறாரு. இவன் நல்லா இருக்கணும்னு கேட்டால் கெடுதலுக்கும் நல்லா இருக்கிறதற்கும் வித்தியாசம் கண்டிப்பாக உண்டு.
ம்
இது மனிதனுடைய ஒரு அறியாமை.
ம்
அந்த வைப்ரேஷன் தான். அன்று இத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி எத்தனை ஆயிரம் என்று யாரும் கண்டில் பிடிக்க முடியாத ஒரு நாளில் அன்று நடந்த நிகழ்ச்சியை மனிதர்கள் கூட்டம் கூட்டமாக சென்று நெரிசலில் இருந்து கஷ்டப்பட்டு வருகிறார்கள். அந்த கஷ்டப்பட்ட அத்தனை கோடி மக்களையும் முருகர் பார்க்கிறாரா?
ம்
அவர் பார்ப்பது எதிரியான சூரனுடைய தலையை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் எந்த மனிதனையும் அவரால் பார்க்க, மனிதர்களை பார்த்தால் சூரனை அழிக்கிறது நிப்பாட்டிடுவார்.
ம்
அதனாலே மனிதர்களே, அந்த நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்கணும்னா உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கணும்னு நினச்சி, சத்துருக்கள் நீங்கணும், நோய்கள் நீங்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு அமைதியான முறையில் கும்பிட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக வழி உறுதியாக கிடைக்கும்.
ஸோ சூரனை வதம் பண்ணுற அன்னைக்கு வந்து வேற எதுவும் வேண்டாமல் அமைதியான முறையில் ஒரு நல்ல
என்னுடைய கெடுதல்கள் அழிய வேண்டும்.
ஆ
என்னுடைய எதிரி அவர் வந்து அசுரரும் தேவரும்.
ம்
அவர் தேவர்களை வந்து அவர் அழிக்க அழிக்கிறதுக்காக அசுரர் அழிக்காரு. நீ உனக்கு எங்கே எதிரி அசுரன் இருக்கான், நீ தேவனா, உனக்கு எதிரி அசுரனா?
ம் ம் ம்
ஆனால் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் மனிதர்கள் அந்த நாளை கொண்டாடுற நாளில் இவங்க போய் உட்கார்ந்து நான் முருகனுக்கு விரதம் இருக்கிறேன், நான் பட்னியாக இருக்கிறேன், அவர் நல்ல பால் பழம் சாப்பிட்டு நல்ல முறையில் அவர் அவருக்கு அவசியம் குறையுதா,
ம் ம் எல்லாமே கரெக்டாக நடக்குது,
எல்லாம் நடக்கு. இவங்கள் நிறைய மனிதர்கள் இப்பொழுது க இப்பொழுது உலகத்திலேயே கடவுள் கடவுள் என்று ஆலயத்திற்கும் சித்தர்கள் சித்தர்கள் என்று அறியாமைக்கும் மக்கள் உலாவி கொண்டிருப்பாங்க. ஆனால் என்னதான் எழுதப்பட்ட எழுத்து ஒன்றுதான் உண்மை. எத்தனாயிரம் ஆண்டுகள் கோயிலுக்கு சென்றாலும் உனக்கு எழுதின எழுத்து என்ன எழுத்தோ அது மட்டும்தான் நடக்கும்.
அதுதான் நடக்கும்.
அந்த அறியாமை விட்டு விலகி கடவுளை கடவுளை கும்பிட்டுடைய சிறப்பு என்னவென்றால், கடவுளை வணங்கும் பொழுது நம்முடைய இரு கையும் ஒரு துருவமாகிறது. அப்பொழுது ஒரு கலை ஓடும். இரண்டு கலை மனிதனுக்கு மட்டும்தான் ஓடும். ஒரு கலை யாருக்கு ஓடும்?
ம்
இறைவனுக்கு. ரெண்டு கலை ஒன்று அவர் கல்யாணம் ஆகி நைட் விடிய விடிய க மனைவியோடு உட்காரணும். சூரியகலை சந்திரகலை ரெண்டு கலையும் சேர்ந்தால் அவர் என்ன செய்யணும்? அவரும் குடும்பம் நடத்திட்டு இருக்கணும். இப்போ கோயிலுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்க முடியுமா அவரால்?
ம்
அதனால கடவுளை கும்பிடும் பொழுது நாம் இருகையும் சேர்த்து கும்பிடும் பொழுது ஒரு கலை ஓடும். அந்த ஒரு கலை ஓடும் பொழுது உன்னுடைய கெட்ட எனர்ஜி மைனஸ் ஆகும், மனம் உருளையப்படும், உன்னுடைய வைப்ரேஷன் வெளியே செல்லாமல் இருப்பதற்காகத்தான் நான் நம்மளை அதை அடக்கிறதற்காகத்தான் நாம் இறைவனை கும்பிடுகிறோம். உடைய இறைவனை கும்பிடுவதனால் நம்பிக்கை, மனிதனுக்கு நம்பிக்கை ஒரு கும்பிட்டால் அந்த எண்ணங்கள் நம்பிக்கையோடு வைக்கும் பொழுது அந்த நம்பிக்கை வந்து ஒரு வைப்ரேஷன் ஆயிடுது.
ம்
இதனுடைய சிரிப்பே முருகா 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 என்று இவனுடைய மனம் ஒரு நிலை ஆகும் பொழுது இவனுடைய எண்ணங்கள் எங்கேயும் சிதறாமல் ஒரே முருகனாக இருப்பதால் இவனுடைய வைப்ரேஷன் வெளியே செல்லாமல் அவனுள்ளே அவன் அடங்குகிறான்.
ம்
அந்த அடக்கம் பொழுது வீணாக அவனுடைய வைப்ரேஷன் போகாமல் இருப்பதால் அந்த காரியம் நடக்கு. அதனால் கடவுளை வேண்டாம் என்று சொல்லவில்லை, கடவுளால் முடியாது. இப்போ அந்த காலத்தில் உள்ள அமாவாசையை பௌர்ணமி ஆக்கிற அபிராமி பட்டராக இருக்கார், ஒன்றுமே கிடையாது.
ம்
நேரம் எட்டு மணி ஆயிட்டா எட்டே காலுக்கு ஒருத்தனை கொல்லணுமா? அவன் கடவுளை கும்பிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அவன் சோறு சாப்பிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த யமதர்ம ராஜா இருக்காரு, அவர் வந்து வாடா மகனே வந்து விடு என்பார். இவன் என்ன சொல்வான்?
ம்
நான் வரமாட்டேன் அப்படிமா. அப்படியா, நான் உன்னை காலன் முடிந்து விட்டான், உன்னை காலன் அனுப்புகிறேன்மா. காலன் வாடா கண்ணா முடிந்து விட்டது, நீ சொன்னாலும் வரமாட்டேன்பான். அதற்காக தூதனை அனுப்புவான். ஏன்னா இவனை சரிவிட்டு வரமாட்டான்ல, இவன் தூதன் என்பது நம்மளே வேலைக்காரங்க வச்சுருக்கோம்ல, அது கணக்கா அந்த காலனும் இவனும் சேர்ந்து தூதன் அனுப்புவான். அவன் என்ன செய்வான்? பாச்சை கயிறு அப்பொழுதுதான் எடுப்பான். எடுத்து கழுத்தை போட்டு வர கர கரன்னு இழுத்து போயிடுவான். ஆகவே மனிதனே, நீங்கள் கடவுளை கும்பிடுங்க, பட்னியாக கிடந்து கும்பிடணும்னு வேண்டாம், கஷ்டப்படணும் வேண்டாம்.
ம் ம்
மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு ஓரமாக அமைதியாக சும்மா இருப்பதே சுகங்கிறான். நீ ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் நீ கண்டிப்பாக நீ சுகமாக விடுவாய். ஏன்னா மனம் எங்கும் செல்லாது. மனம் அமைதியாக சுகமாக அப்படியே தன்னுள்ளே தன் மனம் அடங்கும் பொழுது நீ உனக்கு ஒரு சுகம் வேண்டும் என்றால் தியானம் தியானம் என்று நான் கடவுளை தியானம் பண்ணுகிறேன் என்கிறான். நீ கடவுளை தியானம் பண்ணும்போது உன் மனம் ஏன் கடவுளை தேடுகிறது? அது தியானம் இல்லை. உன்னையே நீ தியானம் பண்ண வேண்டும். உன்னையே நீ மறந்தால் அதுதான் உண்மையான தியானம். ஆகவே நீங்கள் சும்மா இருந்து அமைதியாக பொய் பிராடு புத்தலாட்டம் பண்ணாமல், கொடுமை கொலை அடுத்தவங்க பெண்களை தீண்டாமல், இந்த பஞ்சமா பாதங்கள் பொய் சொல்லாமலும் கொலை பண்ணாமலும் அடுத்த பெண்களை தீண்டாமலும் களவு பண்ணாமலும் நீங்கள் கட கலாங்கள் கஷ்டப்படாமல் இருந்தால் இந்த பஞ்சமா பாதங்கள் செய்யாத ஒரு மனிதன் பக்கத்தில் கடவுள் கூட வர முடியாது. ஏன்னா அந்த கடவுளுக்கே அது உரிமை கிடையாது. இவன் ஒன்றுமே செய்யலை, இவனுக்கு நமக்கு என்ன வேலை, நீ எங்கிருந்தாலும் வாழ்க என்று கடவுளே நம்மளை வார்த்தை விடுவார். ஆகவே நீங்கள் கொஞ்சம் மனதிற்கு நியாக நியாயமாகப்பட்டு இந்த பாவங்கள் என்று விடுபட்டு கர்மாக்கள் என்று விடுபட்டு நீங்கள் மன அமைதியாக சும்மா இருப்பதே சுகம்.